கைத்தடி தானே, என்ன கைத்தடி அது? சும்மா ஊண்டிக்கிற கைத்தடி, அது வேற சக்தி இல்லை, இல்ல இலதுல பறிச்சு போடு அவ்வளவுதானே, அதுக்கு மேல ஒண்ணும் கிடையாதுல்ல அப்படின்னு அவர் வாயில ஒத்துக்கிற வச்சுட்டு இப்ப நம்ம வேலையை பாரு, நீனே ஒத்துக்கிட்ட வெறும் கைத்தடி இல்லை, அதுல எந்த சக்தியும் இல்லை, இலதுல பறிக்கிற ஊண்டிக்கிற இதானே, இப்ப போடு பாம்பா வருது, நான் செய்யற வேலை பாத்துக்க, உன் கைத்தடி அதை செய்யல, உன் கைத்தடி என்ன செய்ய முடியும், ஏற்கனவே வாக்குமூலம் தந்துட்ட, அந்த வேலை இப்ப செய்யவில்லை, வேற வேலை செஞ்சிருக்குது அப்படின்னு தன்னுடைய வல்லமையை காட்டுவதற்காக வேண்டி அவர்கிட்ட ஒரு கொஸ்டினை கேட்டு, அல்லாவுக்கு தெரியாத கையில என்ன வச்சுக்கிறாரு, உன் வலது கையில என்ன வச்சுக்கிறேன்னு அல்லாஹ் கேட்டு தெரிஞ்சுக்கிறது கேட்கிறான். அவர் அல்லாவுக்கு தெரியும் கையில வச்சுக்கிறது, அல்லாஹ் எதுக்கு இதை வாக்குமூலத்தை கேட்கிறான்னு கேட்டா அது ஒண்ணும் இல்லைன்னு சொல்ல வைக்கணும். அவர் வாயினால ஃபர்ஸ்ட் என்ன பண்ணனே, இது ஒரு கைத்தறி ஒண்ணுமே இல்லை, சும்மா இலதுலைக்கு உள்ளது, ஊண்டிக்கிறதுக்குள்ள வேற ஒண்ணும் இல்லை, பெரிய பிரச்சனை இல்லை, பெரிய பாரதூரமான காரியத்தெல்லாம் செய்ய முடியாது, சும்மா அற்பமான தேவைகளுக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறேன் அதானே, இப்ப பாரு அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான், தன்னுடைய ஆற்றலை வந்து வெளிப்படுத்தி காட்டுறான். இது எல்லாருக்கும் விளங்குதுல, விளங்குது. நீங்க என்ன பண்றாங்க சூபியாக்கள்ங்கிற பேர்ல கைத்தறியை போடு என்றால் என்ன அர்த்தம் என்று தெரியுமா? எதை அவர் ஊண்டி இந்த உலகத்துல ஊன்றுதலாக நினைப்பாரோ அத்தனையும் தூக்கி எறிந்து விட வேண்டும். கைத்தறியை எறின்னு சொன்னா எதையெல்லாம் நம்ம ஊன்றுதலாக நினைக்கிறோம்? ஒரு மனிதனுக்கு மனைவி ஊன்றுதல், மனைவிக்கு கணவன் ஊன்றுகோல், கணவன் மனைவியை விட்டு எறிஞ்சிருன்னு, மனைவி கணவனை எறிஞ்சிருன்னு, பிள்ளைகளுக்கு அப்பன் ஊன்றுகோல், அப்பனுக்கு புள்ள ஊன்றுகோல், ஊன்றுகோலா தானே இருக்கிறோம். ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து இருக்கிறோம்லங்க. நமக்கு முடியாட்டி புள்ள கவனிச்சுக்கிறோம், பிள்ளைக்கு முடியாட்டி நம்ம போய் கவனிப்போம், அண்ணனுக்கு தம்பி, தம்பிக்கு அண்ணன், எல்லா உறவுகளையும் அறுத்து எறியனு. அது பணம் காசு கூட ஊன்றுதல் தானே. ஒரு மனிதனுடைய ஊன்றுகோல் என்ன? சோறுங்கிறதா காசு வேணும், தொழில் வேணும், வியாபாரம் வேணும், கடை ஊன்றுகோல் தான். ஒரு கடையில சம்பளத்துக்கு இருந்தா அந்த வேலை கூட ஊன்றுகோல் தான். அணிஞ்சிருக்கிற ஆடை கூட குளிருக்காக நமக்கு ஊன்றுகோல் தான். குடியிருக்கிற வீடு கூட மழை வெயில இருந்து காப்பாற்றுறதுக்கு ஒரு ஊன்றுகோல் தான். எதையெல்லாம் நீ ஊன்றிக்கொண்டு சார்ந்து நிற்கிறாயோ, சார்ந்து நிற்கிற எல்லாத்தையும் தூக்கி எறி, கைத்தறியை தூக்கி போடு நல்லா சொல்றான்னா என்ன சொல்றான்? நம்மிடத்துல நீ வர்றதா இருந்தால், என்னுடைய அன்பை பெறுவதாக இருந்தால் கைத்தறியை தூக்கி எறியணும் அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்பனை தூக்கி எறியணும், ஆத்தாவை தூக்கி எறியணும், பொண்டாட்டி தூக்கி எறியணும், பிள்ளையை தூக்கி எறியணும், அண்ணனை தூக்கி எறியணும், தம்பியை தூக்கி எறியணும், பொருளை தூக்கி எறியணும், வியாபாரத்தை தூக்கி எறியணும், எல்லாத்தையும் எரிஞ்சிட்டீங்க வா. இது அதுக்கு அர்த்தம். அவர் கைத்தறி கையில வச்சிருக்காரு, கண்ணு முன்னாடி தெரியுது. அது வலது கையில வச்சுக்கிட்டு இருக்கிறாரு, வலது கையில் வேற வருது, வலது கையில என்ன வச்சிருக்கேன்னு கேட்கிறாரு. ஆட்டுக்கு இளவரிச்சு போடுவான்லாம் சொல்றாரு, ஊண்டிக்கிறவன்லாம் சொல்றாரு, வேற வேற வேலையெல்லாம் பாத்துக்குவேங்கிறாரு. இது நல்லா தெரியுது, கைத்தறியை தான் குறிக்குது. வேற இதை தாண்டிக்கிட்டு வேற அர்த்தம் செய்ய வேண்டிய எந்த ஒரு நிர்பந்தம் ஏற்படல, எந்த அவசியமும் ஏற்படல. தெளிவாக அதை வெளிப்படையா சொன்ன உடனேயே இது நமக்கு விளங்குகிறது. ஆனா என்ன செய்யறாங்க, இது இந்த சூறாவுக்கு வந்து குல்லுமா யுத்தவக்க அலைஹி யுத்தமதுகு, எதையெல்லாம் நம்பி ஒருத்தன் சார்ந்து நிற்கிறானோ அத்தனையும் தூக்கி எறின்னு அல்லாஹ் சொன்னான். அதனால் நம்ம என்ன செய்யணும், எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு காரோ செடின்னு போயிடணும். Quran ஆயத்தோட கிறுக்குத்தனமா அவங்க வியாக்கியானம் கொடுத்து கொண்டு செருப்புக்கு ஒரு அர்த்தம், கைத்தறிக்கு அர்த்தம் அகராதியில் இருக்காது அர்த்தம், அதுக்கு செருப்புக்கு செருப்பு தான் அர்த்தம். அதுதான் இந்த சம்பவத்தில் நமக்கு வழங்குகிறது. இப்படி இல்லாம இந்த மாதிரி எல்லாம் பைத்தியம் விளையாடி இருக்கிறத பாக்குறோம். அதே மாதிரி மூசா நபிட்ட என்ன செய்யறான் அல்லாஹ், இதுஹபு இலா ஃபிரௌன், ஃபிரௌன் இடத்துல செல், இன்னஹு தகா, அவன் அநியாயம் பண்ணி கொண்டிருக்கிறான். ஃபிரௌன் போன்னு அல்லாஹ் சொன்னான். நம்ம Quran பூரா புரட்டி புரட்டி பார்த்தாலும் ஃபிரௌன் ஒருத்தன் இருந்தான், அவன் அநியாயம் பண்ணுனான், இஸ்ரவேல் மக்களை கொடுமைப்படுத்தினான், ஆம்பளை பிள்ளையெல்லாம் வெட்டி குவிச்சான், பொம்பளை பிள்ளைகளை மட்டும் உசுரோட விட்டான், மூசாவை தொந்தரவுப்படுத்தினான், ரொம்ப அநியாயக்காரனா இருந்தான். இதெல்லாம் வரல, கடைசியில மூழ்கடிக்கப்பட்டு செத்தான், அவன் பாடியை கூட எல்லாம் பாதுகாத்து வச்சிருக்கிறான்னு சொல்லி ஃபிரௌனுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா வரலாற்றுல உலகத்துல வாழ்ந்த ஒரு மனிதன். அதான் Quran ஐ பார்க்கும்போது விளங்குது. ஃபிரௌனுக்கு வேற அர்த்தமெல்லாம் கிடையாது. ஃபிரௌன் சொன்னா ஒரு காலத்தில் வாழ்ந்த ஒரு கொடுங்கோல் செய்த ஒரு அரசன் அர்த்தம். இதுக்கு இவங்க என்ன செய்யறாங்க தெரியுமா? அதுக்கு வேற அர்த்தமா? ஃபிரௌன்லாம் ஒருத்தன் கிடையாது. யார் சொன்னா ஃபிரௌன்? இதுகபு இலா ஃபிரௌன்னா, ஃபிரௌன் சொன்னா கல்பான். உன் கல்புக்குள்ள அதான் உன்னை அநியாயம் பண்ணிட்டு இருக்குது, உன்னை கெடுத்து நாசமாக்குறது கல்பு தான். முதல்ல அந்த கல்புக்குள்ள போ, அது ரொம்ப இன்னஹு தகா, அது ரொம்ப அநியாயம் செய்து கொண்டிருக்கிறது. அதனால வந்து மூசாவோட கூப்பிட்டு அல்லாஹ் என்ன செஞ்சானா, நீ உள்ளத்தை பக்குவப்படுத்தணும். அந்த ஃபிரௌனுக்கு ஃபிரௌன் தான் உள்ளம் தானா, அந்த உள்ளத்தை நீ கரெக்ட் பண்ணிடு, ரொம்ப அநியாயம் பண்ணிட்டு இருக்குது. அதுதான் சொன்னான்னு சொன்னா அப்ப இது வரலாறு இல்லாம போச்சு. மூசா நபி எதுக்கு படைக்கப்பட்டாரு, அவர் என்ன வேலைக்கு அனுப்பப்பட்டாரு, அவர் யாருக்கு நபி, அதெல்லாம் பேச்சு கிடையாது, நபியாவெல்லாம் கிடையாது. அவர் எல்லாம் பக்குவப்படுத்துறான், கூப்பிட்டு வச்சு என்ன செய்யறான், அவன் உள்ளத்தை பக்குவப்படுத்துக்க. அப்ப ஃபிரௌனுக்கு அர்த்தம் வேற, தகாவுக்கு அர்த்தம் வேற. இது எங்க இருக்கு Quran ல? இதுகபிலா ஃபிரௌன இன்னஹு தகான்னா ஹுவல் கல்பு, அது கல்பத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், உள்ளத்தை தான் சொல்கிறான் என்று 20வது சூறாவுல 24வது வசனம், 79வது சூறாவுல 17வது வசனம், இந்த ரெண்டுலையுமே அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, மூசா நபியை கூப்பிட்டு எல்லாம் பேசிவிட்டு ஃபிரௌன்ட்ட போங்கிறான். ஃபிரௌன்ட்ட போக சொல்றது இல்ல, மூசாவுடைய உள்ளத்தில் கசடுகள் எல்லாம் இருக்கிறது, உள்ளுக்குள்ள நுழைஞ்சு போய் அந்த கசடை எல்லாம் கிளீன் பண்ணு, அப்பதான் நீ வெற்றி அடைய முடியும்னு சொல்லி அதுக்கு அர்த்தம்னா இது என்ன, ஃபிரௌன் ஒருத்தர் இருந்தானே இல்லையா? அது Quran பூரா படிச்சு பார்த்தா ஃபிரௌனை பத்தி என்ன சொல்லுது? அது ஒரு உள்ளத்தை சொல்றதுக்குரிய வார்த்தை அது இல்ல, அது வேற்று மொழி சொல்லு, அரபி மொழி சொல்லு கூட இல்ல. ஃபிரௌன் என்பது வந்து அரபியில் அதுக்கு அர்த்தம் கிடையாது. இன்னொரு பாஷையை சேர்ந்தவன் அவன் என்ன பாஷையில வச்சாலும் அதுல வந்து அர்த்தம் இருந்திருக்கும். ஃபிரௌன்கிறவனுடைய பேருக்கு வந்து மொழிபெயர்க்க கூடாதுல. பேர்ல வந்து இப்ப ராமசாமி ஒருத்தனுக்கு பேருனா அரபியில போய் வேற மாதிரி பண்ண அவனை குறிக்குமா? அது குறிக்காது. அப்துல்லான்னு ஒரு ஆளுக்கு பேருனா என்ன பேர்? அல்லாவுடைய அடிமைன்னு சொல்லக்கூடாது, அப்துல்லான்னு தான் சொல்லணும். பேரை மாத்தணும்னா என்ன வர, பேருக்கு அர்த்தம் செய்யக்கூடாது எப்போதுமே. பேர் பேர் தான். அப்ப பேர்கள் வந்து ஃபிரௌன்ங்கிறது வேற ஒரு பாஷையில ஏதோ ஒரு அர்த்தமா இருந்திருக்கும். அவனுடைய அப்ராணி பாஷை, அப்ராணி பாஷையில அவன் ஏதோ ஒரு சுரியானி பாஷையா, சுரியானி பாஷை, அந்த பாஷையில அவர் ஏதோ ஒரு அர்த்தம் இருந்திருக்கும். அவன் பேரை எல்லாம் சுட்டி காட்டுறான், அவ்வளவுதானே தவிர இதுக்கு எப்படி உள்ளம் நீங்க அர்த்தம் செய்வீங்க? செஞ்சிருக்கிறாங்க இந்த சூபியாக்கள்ங்கிற பேர்ல. இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டா இது யாரும் சொல்லாத இருக்கும்ல, முழிப்பான், முடியல வாங்குறோம், இது ஒரு பேரும் நமக்கு சொல்லலையே, ஒரு அச்சத்துக்கு Bayan பண்ணலையே, செருப்புன்னு செருப்புன்னு அர்த்தம் சொல்லி போயிட்டாரு, கைத்தடி கைத்தடி தானே சொன்னாரு, இவ்வளவு அழகா தத்துவமா இருக்குதே, கைத்தடினா என்ன அர்த்தம்? ஃபிரௌன்னா ஃபிரௌன்னு சொல்லி ஏமாத்தி விட்டாங்களே, வேற மாதிரி இருக்கு விஷயம் அப்படின்னு சொல்லி யாரும் சொல்லாத சொல்லணுங்கிறதுக்காக வேண்டி இப்படியான கிறுக்குத்தனத்தை எல்லாம் பண்றாங்க. அதே மாதிரி சூரத்து ரஹ்மான்ல 55வது சூரா ரஹ்மான் இருக்குல்ல, அதுல 19ல இருந்து வந்து 22 வரைக்கும் அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, மரஜல் பஹ்ரைன் எல்தகியான், இரண்டு கடல்கள் சங்கமிக்கின்றன, ரெண்டுக்கு மத்தியில ஒரு திரை இருக்கிறது, ஒன்றோடு ஒன்று கலக்காது அப்படின்னு சொல்லிட்டு அதிலிருந்து முத்துக்களும் பவளங்களும் வெளிப்படுகின்றன அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இவங்க என்ன பண்றாங்கன்னா, மரஜல் பஹ்ரைனி ரெண்டு கடல் சங்கமிக்கின்றன என்றால் ரெண்டு கடல் அலியையும் பாத்திமாவையும் அல்லாஹ் சொல்றான். ரெண்டு அருள் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்கல்ல, ரெண்டு கடல் சங்கமிக்குன்னா என்னவா, ரெண்டு கடல் வந்து அலி பாத்திமாவுமா, நடுவுல ஒரு திரை இருந்து கொண்டிருக்கிறது என்று ரசூலுல்லாஹ் அது. அப்புறம் ரசூலுல்லாஹ் ரெண்டு பேரும் குடும்ப வாழ்க்கை நடத்த தடையா நின்றாங்களா? அவங்க அர்த்தம் செய்யறாங்க. ரெண்டுக்கு மத்தியில ஒரு திரை இருக்கிறது என்றால் யாரு? அது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த ரெண்டிலிருந்து முத்துவும் பவளமும் வெளிப்படும் ஹசன் ஹுசைன். அலி பாத்திமா என்ற கடலில் இருந்து ஹசன் ஹுசைன் என்ற முத்து ஒண்ணு பவளம் ஒண்ணு வெளிப்பட்டுச்சு. இதான் இதுக்கு அர்த்தம். உங்களுக்கு தப்பு தப்பா சொல்லிவிட்டாங்க யார் இந்த சூபியாக்கள், நம்ம தப்பு தப்பா சொல்லிட்டோமா இப்படின்னு சொல்லி முத்துக்கு முத்துன்னு அர்த்தம் செய்ய மாட்டாங்க, பவளத்துக்கு பவளம் அர்த்தம் செய்ய மாட்டாங்க. அப்ப ரெண்டு கடல்னா அலி பாத்திமா இப்படி பைத்தியம் விளையாடுறதுங்கிறோம்ல, அது பூரா இவங்கள்ட்ட இந்த சூபியாக்கள்ங்கிற பேர்ல இவ்வளவு கிறுக்குத்தனம் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து இது எங்க இருக்குன்னு கேட்டா 55ல 19ல இருந்து 22 வரைக்கும் இருக்கா. அதே மாதிரி வந்து 2:67 எல்லாம் சொல்லி காட்டுறான். இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் தத்பஹு பக்கரா, ஒரு மாட்டை அறுக்குமாறு அல்லாஹ் உங்களுக்கு கட்டளை இடுகிறான்னு ஒரு வசனம் வருது. எதுக்கு மாட்டை அறுக்க சொல்றான்? அந்த பக்கராவை நீங்க படிச்சா உங்களுக்கு விளங்கும். சூரத்துல் பக்கராவுல 2:67 வருதுல்ல, அதுல இருந்து கண்டினியூவா ஒரு 5 வசனத்தை சேர்த்து படிச்சீங்கன்னா அதுல ஒரு சம்பவம் வருகிறது. என்ன வருதுன்னா, ஒரு ஆளை கொலை பண்ணி விட்டாங்க. கொலையாளி யாருன்னு தெரியல. அவங்க கொண்டா இவங்க கொண்டான்னு ஆளாளு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மூசா நபிட்ட வந்து நீ தான் நபியா இருக்கிறிய, ஒரு கொலை நடந்து போச்சுல, யாருன்னு சொல்லு. அல்லாட்ட கேட்டு வகையில கேட்டு யாருன்னு சொல்லுன்னு கேட்கறாங்க. அவரு நல்லா அவர் சொல்லுவாங்கன்னு, யாரெல்லாம் இந்த மாதிரி கேட்கறாங்களா, ஒரு மாட்டை இருக்க சொல்லு அப்படிங்கிற அல்ல. அவங்க என்ன பண்றாங்க, மூசா நபி சொல்றாரு, யாரு கொலையாளி கேட்டா மாட்டுக்கு சம்பந்தம் இல்லாம சொல்ற, பட்டுக்கோட்டைக்கு வேலை கேட்டா கொட்டப்பாக்கு வேலை சொல்றேன்னு இருக்கிறாங்க. பட்டுக்கோட்டைக்கு வழி என்னன்னு கேட்டா கொட்டப்பாக்கு வேலை சொல்றேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி என்ன செய்யணும், யாரு கொலையாளின்னு கேட்டா மாட்டாரு அப்படிதானே இருக்குது. யாரு கொலையாளின்னு கேட்கிறான், அவன் இன்னாரு மூசா முஸ்தபா இப்ராஹிம் சொல்ல வேண்டியதானே. அதை விட்டுவிட்டு மூசா என்ன பண்றாரு, ஒரு மாட்டாரு மாட்டாருக்குவா கேள்வி பண்றியா, கிண்டல் பண்றியா, தத்தகா ஹுஸ்வா கேள்வி பண்றியாங்களே அப்படின்னு அவங்க Quran ல அப்படி இருக்குது அப்படின்னு கேட்கறாங்க. அவர் என்ன பண்றாரு, நான் எப்ப கேள்வி பண்றேன் நீ சொன்ன அல்லாட்ட சொன்ன அல்லாஹ் சொல்றாங்க பதில, நீ யாரு கொலையாளின்னு கேட்டேன், நான் அல்லாட்ட கேட்டேன், அதுக்கு மாட்டாரு இருக்கிறான், என்ன செய்ய போறான்னு தெரியல, மாட்டாரு. அவங்க என்ன பண்றாங்க, மாட்டாருன்னா என்ன மாடு, என்ன கலரு, என்ன உயரம், ஒண்ணு ஒண்ணா கேட்கறாங்க. இவர் ஒண்ணு ஒண்ணா விளக்குறாரு, விளக்கம் பத்தல, ஒழுங்கா மாட்டுனா ஒழுங்கா விளக்கம் சொல்லு, எப்படி இருக்கணும்னு சொல்லி அவர் திருப்பி திருப்பி எல்லாம் விளக்கணும், இப்ப கரெக்டா சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாட்டை கொண்டாந்து அறுக்குறாங்க. அறுத்தவன் என்ன செய்யறான், அல்ல அந்த மாட்டை அறுத்தீங்கல்ல, அதுல ஒரு துண்டை எடுத்து யார் கொல்லப்பட்டு கிடக்குறானோ அவன் மேல அதுக்கு எரி.
எந்த மாட்டை அறுத்தீங்களோ அந்த மாட்டிலிருந்து ஒரு சின்ன இறைச்சி துண்டை எடுத்து அந்த இறந்து கொல்லப்பட்டவனுடைய உடம்புல அடிச்ச உடனே அவன் என்ன செய்யறான், உசுர் பெற்று எழுந்துடுறான். எழுந்து என்ன செய்யறான்னு கேட்டா, என்னை இன்னார் தான் கொலை பண்ணான்னு சொல்றான். அதுக்கு தான் நல்லா இருக்கு சொன்னான், சம்பந்தம் இல்லாம சொல்லல. யாரு கொலையாளின்னு கேட்டீங்களப்பா, இந்த கொலையாளிங்க இருக்க உயிராவனு, இவன் உயிராக்குறா எப்படி உயிராக்க போறான்னு கேட்டா, ஒரு மாட்டை அறுத்து அந்த மாட்டுடைய பீஸ் எடுத்து இவன் மேல போட்டோம்னு சொன்னா இவன் உசுராய் எந்திரிச்சிருவான். எந்திரிச்சு தன்னை கொலை செஞ்சவன் யாருன்னு அவனே சொல்லுவான். ஏன்டா மூசாவே சொன்னார்னு வைங்களேன், இப்ராஹிம் தான் கொலை செஞ்சாருன்னு சொன்னார்னு வைங்க, இப்ராஹிமுக்கு மூசாவுக்கு என்ன விவகாரம், அதனால இவர் இப்ராஹிம் மேல போட்டு விட்டாரு அப்படின்னு சொல்லிடுவாங்க இல்ல. அப்படி சொல்றவங்க அவங்க மூசா நபிக்கு அவ்வளவு டார்ச்சர் பண்ணுவாங்க, அவங்க நம்ப மாட்டாங்க. அதனால அல்லாஹ் என்ன செய்யல, வஹீல வந்து மூசா நபி வந்து இன்னார் தான் கொலையாளின்னு அறிவிச்சு கொடுத்தாலும் அவங்க மூசாவுடைய அந்த முடிவுக்கு நோக்கம் கற்பிப்பாங்க, நம்ப மாட்டாங்க. அப்ப அல்லாஹ் என்ன நினைக்கிறான், அவனே சொல்ல விட்டான், செத்து போனவனை எந்திரிச்சு சொல்ல விட்டா மூசா மேல பழி போட இயலாது. அவன் சொல்றான்லடா, எவன் கொல்லப்பட்டவன் அவன் சொல்றான்ல அப்படின்னு வர்றதுக்காக அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா இப்படி செய்யறான். இது நல்ல தெளிவா வருது. அதுக்காகத்தான் அந்த சூறாவுக்கு பக்கராண்டே பேரு. மாட்டு இந்த சம்பவத்துக்காக வேண்டி பக்கராண்ட மாடுன்னு அர்த்தம். மாடுன்னு அதுக்கு ஏன் பேர் வச்சோம்னு சொன்னா இந்த மாட்டை அறுக்க சொல்ற சம்பவம் அதுல வருகிறது. இந்த சம்பவத்துக்காகத்தான் சூறாவுக்கு பேரு. அப்படி ஒரு சம்பவம் ஃபேமஸான ஒரு சம்பவம். Quran ல தெளிவா மாடுனா மாடு என்ன கலர்னாங்க, அது வயல்ல உழுது இருக்க கூடாது, தழும்பு இருக்கக்கூடாது, மஞ்சள் கலரா இருக்கணும், பாக்கியும் லவுனுகா பளிச்சென்று பிரகாசிக்கிற கலரா இருக்கணும், தசுரு நாதிரின் பார்ப்பவர்களை ஈர்க்கக்கூடியதாக பரவசப்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். அந்த மாதிரி ஒரு கலர்ல ஒரு மாட்டை பிடிச்சு கொண்டு அந்த மஞ்சள் மாட்டை பிடிச்சாருன்னு சொல்லி அந்த அழகா மாட்டுடைய வயசு, மாட்டினுடைய தன்மை, நிறம் உள்பட எல்லாத்தையும் நல்லா சொல்றான். இது மாட்டைத்தான் குறித்து நல்லா விளங்குது. இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அல்ல மாட்டை இருக்க சொல்றாங்கிறாங்களே, மாட்டுக்கு மாடுன்னு அர்த்தம் இல்ல, நம்ம நப்சை அறுக்க வேண்டும். நம்ம நப்சை என்ன செய்யணுமா, நப்சு நம்மளை கெடுக்கலாம். நம்ம நப்சு மனோ இச்சை இருக்குல்ல, பக்கரானா மனோ இச்சைன்னு அர்த்தம். பக்கராவுக்கு மனோ இச்சைன்னு அர்த்தம் இருக்குது, பக்கரானா மாடுன்னு அர்த்தம் இருக்குது. இந்த இடத்தில் மாட்டை அறுக்கும்படி அல்லாஹ் சொல்கிறான் என்றால் அவர்களுடைய மனோ இச்சையை வந்து அறுக்க சொல்றான்னு சொல்லி அந்த வார்த்தையை வச்சுட்டு சொல்லுவாங்க. சரி, மனோ இச்சைக்கு எதிராக கலர் எதிரா, மனோ இச்சை எப்படா மஞ்சளா இருக்கு, மனோ இச்சை எப்படா வயலை உழுகும், அது எப்படா வந்து தண்ணி இறைக்கும், அப்படி அதுக்கு மனோ இச்சைக்கு எதிராக வயசு என்னடா இருக்கு அப்படின்னு கேட்டா முடிக்குவாங்க. சும்மா ஒரு துண்டு அப்படி எடுத்துக்கிறது, முன்னப்படி எல்லாம் பாக்குறது இல்ல. இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் ததுஹு பக்கரா, ஒரு பக்கராவை மாட்டை அறுக்க சொல்லி அல்லாஹ் சொல்றான்னு சொன்னா நஃப்ஸா இருக்க வேண்டும். இப்படி வளர்னாங்க. அதே மாதிரி வந்து Hadhees களை Quran ல நிறைய இது மாதிரி பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய தஃப்சீர்னே தனியா ஒரு சில ஆளுக்கு தஃப்சீர் இருக்கிறானோ. இந்த குரூப்பை சேர்ந்த இப்னு அரபி, தல்மசானி, கூனவி, இப்னு ஃபாரிது, இப்னு சபையின், இந்த மாதிரியான கிறுக்கனவெல்லாம் தவறுகளை ஞானிகளாம். அவ்வளவு சிறுக்கு பயங்கரமான டேஞ்சரான வார்த்தை விளக்கத்தை எல்லாம் Quran உக்கு விளக்கம் எழுதி வச்சு தப்சீர் போட்டிருக்கிறாங்க. இந்த ஆட்களுடைய வியாக்கியானத்துல உள்ள 2-3 உதாரணம் இது. அதே மாதிரி Hadhees கள் மாதிரி, உதாரணமா Hadhees சொல்றதா இருந்தா எந்த வீட்டில் நாய் இருக்கிறதோ அந்த வீட்டுல மலக்கு வரமாட்டாங்க. நாயிண்டா நாயின்னு கிடையாது, எந்த வீட்டுல எந்த உள்ளத்துல அர்த்தமா, நாயிண்டா நாய் குணம்னு அர்த்தமா. எந்த உள்ளத்துல நாய் குணம் இருக்கிறதோ அந்த மலக்கு வரமாட்டாங்கன்னு கேட்கறவனுக்கு இது புதுசா இருக்க, புதுசு எப்பவுமே இருக்குங்க, கிறுக்குத்தனமா இருந்தாலும் சரி. பழசை விட உயர்ந்த 1000 ரூபாய் சட்டை பழைய சட்டை, 50 ரூபாய் சட்டை புதிய சட்டை, இது இருக்கு 50 ரூபாய் இருக்கு, புதுசா இருக்குல்ல, அது 3 நாளைக்கு நிக்க, அது ஒரு விஷயம். புதுசா ஃப்ரெஷ்ஷா இருக்குது. இது வந்து ஒரு 5 வருஷம் 6 வருஷம் போட்டு ரொம்ப பழசா போன ஒரு சட்டையா இருக்குது, ரூபா 1000 ரூபாய்க்கு எடுத்தது. இருந்தாலும் நம்ம என்ன செய்வோம், புதுசு இருக்குல்ல, என்ன இருந்தாலும் 50 ரூபாய் இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷா இருக்குதுல்ல அப்படின்னு நினைக்குவோம். அரபில பழமொழி சொல்லுவாங்க, குல்லு ஜதீதின் லதீது உண்டு, ஒவ்வொரு புதுசும் டேஸ்டா இருக்கும். புதுசா இருக்கிற எல்லாமே என்ன இருக்கு, ஒரு வித்தியாசமா தான் இருக்கு, மனிதன் இருக்கக்கூடியதா இருக்கு. நீங்க பாக்குறாங்க, இது எவனும் சொல்லலைங்க. மாட்டுக்கு போய் மாடுன்னு சொல்லி சொன்னாங்க நமக்கு நப்சுன்னு எவனா சொன்னாங்கன்னா நாயிண்டா இவ்வளவு அழகான வழக்கம், இந்த உள்ளத்துல நாய் குணம் இருந்தால் மலக்குகள் வரமாட்டாங்கன்னா இவ்வளவு அழகா இருக்கிறது அப்படின்னு சொன்னோடனே சில தளத்துல ஆட்டுறாங்க. அடே மாட்டுக்கு மலக்குக்கு மலக்குன்னு அர்த்தம், வீட்டுக்கு வீடுன்னு அர்த்தம், நாய்க்கு நாயின்னு தான் அர்த்தம். சம்பவங்களும் நடந்திருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் என்ன செய்யறாங்க, வீட்டுல இருக்கிறாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றதா சொல்லிட்டு போயிட்டாங்க, அவர் வரல. அடுத்த நாள் வந்து ஏன்பா நேற்று வர்றேன் ஜிப்ரீல் கேட்கறாங்க, வர்றேன்னு சொல்லிட்டு போனீங்கல்ல, ஏன் நேற்று வரல? நான் வந்தேனே, வந்தா வீட்டுல உன் கட்டிலுக்கு அடியில ஒரு நாய் இருந்துச்சுன்னா நான் வரல. யார் சொல்றா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் நாய் குணம் இருந்துச்சாப்ப? ரசூலுல்லாஹ்ட்ட நாய் குணம் இருந்து இவங்கள்ட்ட நாய் குணம் இல்லையாப்ப? அப்ப நாய்க்கு நாய் நாய் குணம்னு அர்த்தமா, நாயின்னு அர்த்தமா? நாய் தான் அர்த்தம். இன்னென்ன காரியத்துக்கு நாய் வச்சுக்கலாம், இன்னென்ன காரியத்தை வைக்காத நாங்கள் அதுக்கு என்ன அர்த்தம்? இப்ப வேட்டை நாய் வச்சுக்கிறீங்க, வேட்டையாடுவதற்கு நாய், பயிர் பச்சைகளை காப்பாத்துறதுக்கு நாய், அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்கிறாங்க. அது இப்ப நாயின்ற எதை குறிக்குது? இப்ப கல்பா போய் காப்பாத்து, கல்பா போய் வேட்டையாடும். அப்ப இந்த கல்புன்னு அர்த்தம். இந்த மாதிரி எல்லாம் நிறைய விளையாடி இருக்கிறார்கள். இது மாத்திரம் விளையாடல, இவங்களுக்கு கிறுக்கு முத்தி போய் என்ன பண்ணிட்டாங்கன்னா, 15வது சூறாவுல 99வது வசனம் இருக்குது, வஅபுது ரப்பக ஹத்தா யாத்தியக்கல் யகீன், யகீன் வர்ற வரைக்கும் இறைவனை வணங்கு அப்படின்னு இருக்கு. யகீன் என்ன செய்வாங்க? யகீன்னா உறுதி, ஒரு உறுதி வர்ற வரைக்கும் தான் வணங்கணும், அதுக்கப்புறம் வணக்கம்லாம் தேவையில்லை. இந்த ஞானிகள் சூஃபியாக்கள் கிறுக்கனுவ எப்படி ஆயிட்டாங்க? ஒரு குரூப் இது, பல குரூப் அவங்க இருக்கிறாங்க. ஒரு குரூப்புடைய சித்தாந்தம் என்னன்னு கேட்டா, நம்ம வணங்கணும். எப்ப வணங்கணும்? நமக்கு எப்ப அல்லாஹ் ரசூல் சொர்க்கம் நரகம் இந்த மாதிரி நம்பிக்கை வந்து நல்லா வரலையோ.